இந்த மூன்று அறிகுறிகள் உங்களுக்கு இருந்தது அப்படின்னா உங்கள் குலதெய்வம் உங்கள் மேலே மிகவும் கோபமாக இருக்காங்க அப்படின்னு அறிகுறி அர்த்தம். அது என்னென்ன மாதிரியான அறிகுறிகள் அப்படின்றத பற்றி பார்க்கலாம். ஒரு குடும்பம் எப்பவுமே சந்தோஷமாக எந்த விதமான குறைவும் இல்லாமல் குடும்பத்தில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் எல்லாருக்குமே நல்ல உடல் நலம் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அது குலதெய்வத்துடைய ஆசீர்வாதம் தாங்க. இந்த மாதிரி நமக்கு இருக்கணும் அப்படின்னா கட்டாயமாக நீங்கள் எத்தனை தெய்வங்களை வழிபட்டாலும் குலதெய்வத்துடைய அருள் அப்படின்றது இருக்க வேண்டியது அவசியம். அதுக்கு நம்ம குலதெய்வ வழிபாடு அப்படின்றத கரெக்டாக பண்ணணுங்க. நீங்கள் எதை பண்ணுறீங்களோ இல்லையோ, ஆனால் கண்டிப்பாக குலதெய்வ வழிபாடை நீங்கள் பண்ணணும். அதுக்கு பெரிய பெரிய விஷயங்கள்லாம் பண்ணணும் அப்படின்னு அவசியம் இல்லைங்க. தினமுமே பூஜை ரூமில் விளக்கேற்றிட்டு உங்கள் குலதெய்வத்தை மனசார வேண்டிட்டு போனீங்க அப்படின்னாலே ரொம்ப நல்லது. அதே மாதிரி உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் குலதெய்வ கோவிலுக்கு பார்த்தீங்க அப்படின்னா போயிட்டு வந்தீங்க அப்படின்னாலும் ரொம்ப நல்லது. அப்படி போகும்போது பார்த்தீங்கன்னா குலதெய்வத்துக்கு பொங்கல் இட்டு வழிபட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இப்போ நம்ம குடும்பத்தில் குலதெய்வம் இல்லை, நம்ம குடும்பத்து மேலே குலதெய்வம் ரொம்ப கோபமாக இருக்காங்க அப்படின்னா இந்த அறிகுறிகள்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக வரும். அது என்னென்ன அறிகுறிகள் அப்படின்றத பற்றி பார்க்கலாம். உங்களுக்கு கனவுல பார்த்தீங்க அப்படின்னா இந்த கெட்ட கனவுகள்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, ஏதோ தீய சக்திகள் உங்களுக்கு வந்து கனவுல வர்றது மாதிரி, குலதெய்வம் வந்து ரொம்ப கோபமாக இருக்க மாதிரி, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் உங்களுக்கு கனவுல வந்து வருது அப்படின்னா நீங்கள் வந்து உங்கள் குலதெய்வம் கோபமாக இருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் குலதெய்வ கோவிலுக்கு போகும்போது காலில் அடிபடுறது, காயம் படுறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் உங்களுக்கு வருது அப்படின்னா குலதெய்வம் உங்கள் மேலே கோபமாக இருக்காங்க அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா குலதெய்வ கோவிலுக்கு போகணும் அப்படின்னு நீங்கள் பேசும்போதெல்லாம் ஏதாவது ஒரு தடங்கல் வரும். இல்லை எல்லாத்தையும் மீறி முட்டு மோதி நீங்கள் கோவிலுக்கு போனால் கூட அன்னைக்குன்னு பார்த்து குலதெய்வத்துக்கான பூஜைகள் செய்ய முடியாதபடி உங்களுக்கு போயிடும். ஏதாவது ஒரு தடை அப்படின்றது வரும். இல்லை குலதெய்வ கோவிலுக்கு போகணும் அப்படின்னு பிளான் பண்ணும்போது பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட கஷ்டங்கள் வரும். நம்ம நினச்சது ஒன்றா இருக்கும், நடக்கிறது ஒன்றா இருக்கும். அந்த மாதிரியெல்லாம் நடக்குது அப்படின்னா குலதெய்வம் உங்கள் மேலே கோபமாக இருக்காங்க அப்படின்னு அர்த்தம். இப்போ குலதெய்வ கோவிலுக்கு நீங்கள் போகும்போது பார்த்தீங்க அப்படின்னா குடும்பத்தில் இருக்க எல்லாரும் சேர்ந்து போகிறது அப்படின்றது ரொம்ப நல்லது. அதில் ஒரு சில பேர் மட்டும் திடீர்னு ஏதோ ஒரு சூழ்நிலை காரணமாக வர முடியாதபடி போயிடும். அவங்களுக்கு உடல்நலம் சரியில்லாமலோ, இல்லை வேலையில் ஏதாவது ஒரு பிரச்சனை ஏற்பட்டோ, இல்லை வேலை பளு காரணமாகவோ, ஏதோ சம் ரீசன் அதனால் அவங்க நம்ம கூட கோவிலுக்கு வர முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படும். அதுவும் வீட்டுடைய முக்கியமான நபராக இருந்தாங்க அப்படின்னா அவங்க வருவதில் சில தடங்கல்கள் ஏற்படும். இந்த மாதிரியான அறிகுறிகள்லாம் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து குலதெய்வம் கூட இல்லை. அதே மாதிரி வீட்டில் அடிக்கடி சண்டை, எதுக்கெடுத்தாலும் சண்டை.
கோயிலுக்கு போயிட்டு வரோம் அப்படின்னா கூட வீட்டில் ஒரு பிரச்சனை அப்படின்றது இருந்துக்கிட்டே இருக்கும். பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை வந்துட்டே இருக்குன்னா குலதெய்வம் கோபமாக இருக்காங்கன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, குலதெய்வ கோவிலுக்கு போய் ஒரு தீபம் ஏற்றி, நாங்கள் தெரிஞ்சோ தெரியாமலோ பண்ணியிருந்தோம் பாவங்கள் ஏதாவது அப்படின்னா அதை எங்களுக்கு வந்து நீங்கள் மன்னிச்சு உங்களுக்கு வந்து எங்களை மன்னிச்சிடுங்க அப்படின்னு வேண்டுங்க. ஒருவேளை கோவிலுக்கே போக முடியாத ஒரு சூழ்நிலையில் இருக்கீங்க, தடங்கள் வந்துட்டே இருக்குது அப்படின்னா குலதெய்வத்தை மனசார வேண்டிட்டு வீட்டிலையே நீங்கள் வந்து விளக்கு ஏற்றி, இந்த மாதிரி நாங்கள் செய்த பாவங்கள் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதெல்லாம் மன்னிச்சு எங்களை எப்படியாவது உங்கள் கோவிலுக்கு நீங்கள் வரவழைக்கிறதுக்கு நீங்கள் தான் எங்களுக்கு அருள் புரியணும் அப்படின்னு மன்றாடி வேண்டுங்க. அதுக்கப்புறமா நீங்கள் கோவிலுக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு கண்டிப்பாக வரும். ஒரு தடவையாவது குடும்பத்தோடு நீங்கள் குலதெய்வ கோவிலுக்கு மறக்காமல் அதுக்கப்புறமா போயிட்டு வந்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது.